அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நிச்சயமாக அல்லாஹ் மனிதர்களுக்கு எவ்வித அநியாயமும் செய்ய மாட்டான். எனினும் மனிதர்கள் தமக்கு தாமே அநியாயம் செய்து கொள்கின்றனர். அதாவது அல்லாஹ் நமக்கு எந்த காரணத்தை கொண்டும் கெட்டதை செய்ய மாட்டாங்க. நம்ம வாழ்க்கையில் கவலைகள், கஷ்டம், துன்பம் இப்படி எது நடந்தாலும் அதிலிருந்து ஒரு நல்ல முடிவு கட்டாயம் கிடைக்கும். நாம் இந்த விஷயம் நடந்துடுச்சே, நம்மளுடைய வாழ்க்கையில் கஷ்டம் ஏற்பட்டுருச்சே அப்படின்னு யோசிப்போம். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து நம்ம நடந்த கஷ்டத்தை யோசித்து பார்த்தா தான் புரியும், அல்லாஹ் அப்போ நமக்கு கொடுத்த கஷ்டம் கூட இந்த நன்மை நமக்கு கிடைக்கிறதுக்காக தான் அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். அதனால அல்லாஹ்வை என்றைக்குமே அல்லாஹ் எனக்கு இப்படி ஒரு சோதனையை கொடுத்துட்டான் அப்படின்னு ம மனம் வருந்தி யாருக்கிட்டேயும் புலம்பாதீங்க. அல்லாஹ் கிட்ட மட்டும் கேளுங்க. அல்லாஹ் நமக்கு சோதனையை மட்டும்தான் செய்வான், நமக்கு கஷ்டங்களை என்றைக்குமே கொடுக்க மாட்டான். நம்மளுடைய வாழ்க்கையில் என்றைக்குமே சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நல்ல விஷயங்களையும் மட்டும்தான் கொடுப்பான். சோதனைகள் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அது நமக்கு கஷ்டமாக தோணும். ஆனால் அது உண்மையான கஷ்டம் கிடையாது. அதனுடைய இறுதியில் அல்லாஹ் நமக்கு நல்லதையே வைத்திருப்பான் அப்படிங்கிறத நம்புங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு ரஹமத் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.